கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. 4/2/2025 ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய வேத தியானத்திற்கான வேத பகுதி மார்க் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள். அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான்.
Praise the Lord. பிரியமானவர்களே, யவீரு என்கிறதான ஒரு மனுஷனை குறித்ததான, அவனுடைய விசுவாசத்தை குறித்ததான வேத பகுதி இது. அவனுடைய குமாரத்தி மரண அவஸ்தையாக இருக்கிறாள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்தால் நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு வந்தான். அப்படியே இந்த வேத பகுதிகளை கொஞ்சம் ஸ்டடி பண்ணி பார்க்கிற போது யவீருடைய விசுவாசம் எவ்வளவு ஆழமானது என்கிறதை நாம் புரிந்து கொள்ள முடியும். 24ஆம் வசனத்திலே அவர் அவனோட கூட போனார், வேண்டிக் கொண்டான், அவர் அவனோட கூட போனார். எந்த வார்த்தையுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யவீரிடத்துல பேசல. யவீர் நினைச்சிட்டு இருக்கிறான், நம்ம கூட தான் வராரு, நம்ம சொன்னதை கேட்டுட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்து கொண்டே இருக்கிறான். ஒன்றுமே பேசலை, அந்த ஒரு வார்த்தை சொன்னதோடு சரி. ஏன்னா என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், நீர் வந்து உம்முடைய கைகளை அவள் மீது வைங்க, அவள் பிழைப்பாள் என்று சொல்லி நம்பிக்கையோடு சொன்னான். சொன்னதோடு சரி, அவர் கூட போறாரு. போகிற போது பாருங்களேன், ஒரு காரியம் நடக்கிறது. அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்து சற்றாகிலும் குணமடையாத 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அங்கே எதிர்படுகிறாள். அவ தனக்கு தானே சொல்லிக்கிறாள். அவளுடைய பிரச்சனை என்னன்னாக்க, ஸ்திரீகளுக்கு உண்டான வழிபாடு இது வெளியே சொல்ல முடியாது. அநேக ஆண்கள் வந்து ஆண்டவரை சூழ்ந்திருக்கிற போது இவ போய் எனக்கு இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனாலே இவள் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு இருதயத்தில் ஒரு விசுவாசத்தை எடுக்கிறா. என்னன்னா, நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரங்களை ஆகல தொடுவேன், தொட்ட சுகம் அடைவேன்னு சொல்லிட்டு ஒரு விசுவாசத்தோடு கூட, ஒரு அசைக்க முடியாத விசுவாசத்தோடு கூட அவ போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை பின்னாடி இருந்து தொடுறா. அப்போ ஒரு அற்புதமான ஒரு சுகத்தை அவள் பெறுகிறாள். இயேசு நின்றுட்டார். எவர் கூட தான் வந்துகிட்டு இருக்காரு. நல்லா கவனிச்சுக்கணும், எவர் கூட தான் வந்துகிட்டு இருக்கிறாரு. இயேசு நின்றுட்டாரு. யவீருடைய மகளோ மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார். She was counting her minutes. She was counting her seconds, last seconds. எவ்வளோ ஒரு குரூஷியல் டைம் பாருங்களேன். அந்த யவீருடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்களேன். ஆண்டவர் நிற்கிறாரு, காலதாமதம் பண்ணுகிறார்.
என்னை தொட்டது யாருன்னு கேட்கிறார். பேதுருக்கு உடனே கோபம் வந்துடுது. அவர்கள் சீசர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறது என்று கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். நான் பிலீவ் பண்ணுறேன், கண்டிப்பாக அது பேதுருவாக தான் இருக்கணும். பேதுரு மற்ற சீசர்களுக்கெல்லாம் ஒரு பதட்டம். ஏன்னா யவீரு ஜெப ஆலய தலைவன், ரொம்ப நல்ல மனுஷன், யூதர்களாலே நற்சாட்சி பெற்றவன் வேற. அப்படி என்றால் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க. இதை செய்தவளை காணும்படியாக அவர் சுற்றிலும் பார்த்தார். அந்த ஸ்திரீ இப்பொழுது தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்து அவளுக்கு உற்சாகம், சந்தோஷம், அவளுக்குள்ளாரே உணர்வு வந்துருச்சு, நான் ஹீல் ஆயிட்டேன்ட்டுன்னு. ஆண்டவருக்கு முன்னாடி மறைவாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து உண்மையெல்லாம் சொல்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுதே யவீரு வீட்டிலிருந்து ஆட்கள் வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், உன் மகள் மரித்து விட்டாள், இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஏய், உன் மக செத்து போயிட்டாடா, இனிமே இந்த ஆளை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற சென்ஸில் சொல்கிறாங்க. அல்லேலூயா. வந்து ஆக வேண்டிய காரியத்தை பாரு. ஆட்களுக்கு சொல்லணும், தாரத்தப்பட்ட ஊதுறவனுக்கு சொல்லணும், இல்லையா? நிறைய வேலைகள் இருக்கிறது, வா என்று கூப்பிடும்போது அப்பதான் ஆண்டவர் பேசவே ஆரம்பிக்கிறார் யவீருகிட்ட. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் கூட்டிகிட்டு போய் தாரத்தப்பட்ட ஊதுறவங்களெல்லாம் பார்த்து, சந்தடி பண்ணாதீங்க, ஏன் அழுவுறீங்க, பிள்ளை மரிக்கவில்லை என்று சொல்கிறார். எல்லாரும் கேலியாக சிரிக்கிறாங்க. ஆண்டவர் உள்ளே போய் ஒரு அற்புதமான செயலை செய்கிறார். என்னங்க? தலித்தாகுமி என்று சொன்னோன்னே அந்த பெண் எந்திரிச்சிட்டா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ பாருங்களேன், கொஞ்சம் கூட தன்னுடைய விசுவாசத்திலே தடுமாறவே இல்லை பாருங்க யவீரு. அதிலே தான் தேவன் பிரியமா இருக்கிறார். பேசவும் இல்லை. வரும்போது இன்னொரு அற்புதத்தை அங்கே செஞ்சுக்கிட்டு காலதாமதம் வேற பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் அவள் மரித்தும் போய்விட்டாள். ஆனாலும் கர்த்தர் மாறாதவர். அவன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை கண்டான், அவனுடைய விசுவாசத்திற்கான பலன். அல்லேலூயா. இப்போ நான் யோசிக்கிறேன், இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயோடைய விசுவாசம் பெரிதா, எவருடைய விசுவாசம் பெரியதா? அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்லிட்டாருங்க? ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லிட்டு அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பாராட்டி ஆசீர்வதிச்சுட்டு போயிட்டாரு. அல்லேலூயா. ஆனால் யவீர்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. இப்போ யாருடைய விசுவாசம் பெரியது? அல்லேலூயா.
யவீரை நினைத்து பார்க்கிற போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. தேவனும் அதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போம்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம்.
பிரியமானவர்களே, தேவன் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை தான் காணுகிறார். அந்த யவீர் என்ன செஞ்சிருக்கலாம், அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீட்ட வந்து அவர் வந்து டயலாக் கொடுத்துட்டு இருக்கிறப்ப போகிற இந்த ஆள் நம்புறதுக்கு வேற யாராவது நம்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். டென்ஷனாக ஏதாவது பேசியிருந்துருக்கலாம். என்ன ஆண்டவரே, என் பிள்ளை அங்கே சாவு கிடக்கிறான்னு சொல்லி நம்ம கூப்பிட்டேன், நீங்கள் இங்கே நின்றுட்டு கதை அடிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒன்றுமே பேசல பாருங்க. ஆனால் சீஷர்கள் பேசுகிறாங்க பாருங்களேன், என்ன ஆண்டவர் எப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டுன்னு. ஆனால் யவீர் ஒரு வார்த்தை கூட பேசல பாருங்களேன். ஆமென். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொன்னப்போ கூட அந்த யவீர் ஒன்றுமே பேசலைங்க. அல்லேலூயா. அமைதியாக கூடயே வந்துட்டு இருக்கிறான். ஏனென்றால் அவனுடைய இருதயத்தில் ஒரு அசைக்க முடியாத விசுவாசம் என்னவென்று சொன்னால், நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், இனி இது என் கவலை இல்லை, அது ஆண்டவருடைய கவலை. இனிமே இது என்னுடைய முயற்சி இல்லை, என்னுடைய பிரயாசம் கிடையாது, இனிமே ஆண்டவருடைய பிரயாசம் தான் எல்லாம். விட்டுட்டான், தூக்கி போட்டான் அவனை ஆண்டவர்கிட்ட. அதுபோல தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சோதனை வருகிற போது நாம் தளர்ந்து போய்விடக்கூடாது, சோர்ந்து போய்விடக்கூடாது, மன உறுதியோடு இருக்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்க முடியும். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்த எல்லா அற்புதங்களுக்கு பின்னணியிலே தேவன் நமக்கு ஒரு செய்தியை வைத்திருக்கின்றார். ஆகையினாலே விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போம், இந்த உலகத்தை ஜெயிப்போம். வேதம் சொல்லுகிறது, 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்?
ஆமென். அல்லேலூயா. தேவனாய கர்த்தர் நாம் இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு என்ன வெப்பனுங்க? நம்முடைய விசுவாசம்தான். அல்லேலூயா. ஆகவே விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லியிருக்கிற பிரகாரமாக நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம். நாம் கர்த்தருக்குள் ஜீவிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.